கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கவலையோடு அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? கஷ்டத்தின் பாதையில் நான் கடந்து வந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லையே, என் அருகில் அநேகர் கொடுத்து உதவ முடியும், என்னை விசாரிக்க முடியும், எனக்கு அவ்வளவு உறவினர்கள் இருக்கிறார்கள், பக்கத்திலிருந்தும் என்னை விசாரிக்க கூட வரவில்லையே, நான் கஷ்டப்படும் போது எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லையே, மற்ற நேரத்தில் என்னோடு கூட இருந்தவர்கள் இன்றைக்கு நான் கஷ்டப்படும் போது ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கஷ்டத்தின் உச்சியில் போய் ஏன் எனக்கு இப்படி, நான் எல்லாருக்கும் நன்மைதானே செய்தேன், ஆனால் நான் கஷ்டப்படும் போது, நான் கவலையோடு இருக்கும் போது என்னை விசாரிக்க கூட ஆள் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, யாரும் இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்தில் உன்னை மற்றவர்கள் கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, நீங்கள் நம்பினவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், உங்களை விசாரிக்காமல் இருக்கலாம். நீங்கள் விழுந்து விழுந்து கவனித்தவர்கள் இன்றைக்கு நீங்கள் கஷ்டப்படும் போது ஒரு வார்த்தை கூட கேட்காமல் உங்களை காயப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலகவில்லை. இந்த கஷ்டத்தின் பாதையில் உன்னை நான் என் கரங்களில் அல்ல, இதயத்தில் சுமந்து கொண்டு வருகிறேன். உன்னை நான் அவ்வளவாய் தாங்கி நடத்துகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறதினால்தான் மற்றவர்கள் கைவிட்டாலும் இந்த உலகத்தில் என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்று நீங்கள் அங்கலாய்த்தால் கூட வாழ முடிகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் உங்கள் வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்று சொல்லுவதுதான். அவர் உங்களோடு கூட துணையாய் இருப்பதுதான் தேவ ஜனமே. அது மாத்திரமல்ல, அவர் ஒரு காரியத்தை உங்களிடத்தில் சொல்லவிருக்கிறார். அது என்ன தெரியுமா? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதையின் வழியை மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்கள். சொல்ல வார்த்தையும் வரவில்லை, அதை கேட்பதற்கும் யாரும் இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து உன் கவலைகளை எல்லாம் கொட்டு, உன்னுடைய வேதனைகளை எல்லாம் சொல்லு. நீ என்னென்ன காரியத்தை குறித்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, அழுது கொண்டிருக்கிறாயோ, மனம் பதைத்து கொண்டிருக்கிறாயோ, அதை எல்லாவற்றையும் என்னிடத்தில் சொல்லு. அதை நான் கேட்டு விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனையிலிருந்து முடிவை கொண்டு வரவும் என்னால் முடியும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, நீங்கள் நன்மை செய்தவர்கள் இன்றைக்கு உங்களை ஒரு பொருட்டாய் எண்ணாமல் இருக்கலாம், உங்களை மறந்திருக்கலாம். நீங்கள் கஷ்டப்படும் போது கண்டும் காணாதது போல போகிறார்கள் என்று அதை நினைத்து நீங்கள் மிகவும் வேதனைப்படுகிறீர்கள் அல்லவா? அதாவது நீங்கள் படுகிற கஷ்டத்தை காட்டிலும் நான் அவர்களுக்கு இவ்வளவு நன்மை செய்தேனே, ஆனால் நான் கஷ்டப்படும் போது ஒரு வார்த்தை கூட என்னை விசாரிக்கவில்லையே என்று அதை குறித்து தான் நீ அதிகமாய் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த புலம்பலை விட்டுவிடு, உன்னை விசாரிக்க நான் இருக்கிறேன், உன்னை தாங்க நான் இருக்கிறேன், உன் கவலைகளை எல்லாம் கேட்டு மாற்றி சந்தோஷத்தை கொடுக்க நான் போதுமானவராயிருக்கிறேன். ஆகவே என்னிடத்தில் வந்து நீ எல்லாவற்றையும் சொல் என்று ஆண்டவர் அழைக்கிறார். தேவ ஜனமே, அவரிடத்தில் நீங்கள் உங்களுடைய கவலைகளை எல்லாம் கொட்டி விடுங்கள். ஒரு நாள் முழுவதும் கொட்டினாலும் அதை பொறுமையோடு கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிற தெய்வத்தை தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்களுடைய கவலைகள் இருக்கத்தான் செய்யும், அவரிடத்தில் வந்து கொட்டி விடுங்கள். உங்கள் கவலைகளை மாற்றி அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியினால், உங்கள் மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறபடியினால் உங்களுடைய வேதனைகளை மாற்றி சந்தோஷத்தை கொடுப்பார். உங்கள் துக்கத்திற்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.